கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூடிய திற்பரப்பு ஃபால்ஸ் அந்த ஒரு ஏரியா தான். இதில் வந்து ஃபால்ஸ் நல்ல ஒரு அருமையான பிளேஸு. ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே அவங்க வந்து குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லை. உள்ள ஃபால்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகும்போது மேலே இருந்து வரும்போது ஸ்டெப்ஸில் இறங்கி வரும்போது இந்த மாதிரி ஒரு இயற்கையான எழில்மிகு தோட்டத்தோட கூடிய ஒரு அமைப்பு காண்போரை வந்து கண் கவ கவரும் விதமாக அமைக்கப்பட்டிருக்குது. இதை வந்து மேலே போய் நம்ம அந்த லொக்கேஷன் பார்த்தோம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்டெப்ஸில் ஏறி வரும்போது இதை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போது இது நல்ல ஒரு பிளேஸ். ஸோ கன்னியாகுமரிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த திற்பரப்பு ஃபால்ஸ் தான் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இடம். இதை பார்த்தீங்கன்னாலும் தெரியும் எவ்வளோ ஒரு புல் செடிகளால் அலங்கரிச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை பார்க்கும்போது நமக்கு வந்து நல்லா ஒரு அருமையான தோற்றம் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மேலேருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தெரியுது. இதுதான் இந்த திற்பரப்பு ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மினி விளாக். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. கன்னியாகுமரி வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப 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 ஹாப்பியான ஒரு அனுபவமாக இருக்கும். நன்றி.